ஹாய், என்னடா கிச்சனில் நிற்கிறீங்க நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஒரு குட்டி விலாக் பார்ப்போமா? குட்டி விலாக்னா இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமை. அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமை இல்லையா, கடைசி வெள்ளிக்கிழமை. அதனால பொங்கல் வீட்டில் வைக்கலான்னு இருக்கேன். பொங்கல் வச்சு வீட்டுக்கு சா வீட்டில் சாமி கும்பிட போகிறேன். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் சாமி கும்பிடலாம். பார்ப்போமா? இப்போ விலாக் பார்க்கலாம் வாங்க வாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சோன்னே பொங்கல் வச்சுருவோம். அதுக்கு பச்சரிசி, முந்திரி பருப்பு, வெல்லம், என்னமோ அச்சு வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, சிறுபருப்பு. வாங்க தண்ணி அதுக்கு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு பிற்பாடு காட்டுறேன். அரிசி, பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு முக்கால் வழக்கு எடுத்திருக்கேன், போதும். இதில் கழுவிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். உயரமாக வச்சுருக்கேன் ஸ்டாண்டு, அதனால தான் இப்படி இருக்குது. இதை நல்லா கழுவிடுவோம். கொஞ்சம் தான்றதுனால கப்பில் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, அரிசி ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்படியே ஊறட்டும். தண்ணி கொதிச்சோடனே நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த அரிசியை சேர்த்துப்போமா? அரிசியை சேர்த்துக்கலாம். எப்போதுமே அரிசி போட்டு கிண்டி விடணும். இன்னும் பொங்கி வேந்து வரணுங்க. இது நல்லா வேகட்டும். எனக்கு பொங்கல் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் பக்கத்தில் யாரும் இல்லை கொடுக்கறதுக்கும். எங்கள் பையன் வந்து டயட்டில் இருக்கான், அதனால அவன் சா அவங்க சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. எனக்கு சுகரு, நானும் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். ஆனாலும் எனக்கு கை வராது, கொஞ்சமாக போடவே கை வராது. அந்த முக்கால் வழக்கு போட்டிருக்கேன். இது யார் சாப்பிட்றதுன்னு தெரில. இது வந்து இந்த பாத்திரம் நல்லாயிருக்கும். நான் பொங்க வைக்க மட்டும் யூஸ் பண்ணிப்பேன். கொஞ்சமாக பொங்க வைக்கும்போது யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் பக்கத்தில் சாம்பார், இங்கே சாம்பார் வச்சுருக்கேன். வைக்கிறேன், இப்போ தான் வைக்கிறேன். பாத்திரத்தை மாற்றிட்டேங்க. அது கொஞ்சம் அடி பிடிக்குது அந்த பாத்திரம், அதனால் பாத்திரத்தை மாற்றிட்டேன். இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்துக்குவோம். தெரியுதா? கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இருட்டாக இருக்குது, வெளிச்சம் பத்தலை. இப்போ ஏலக்காய் போட்டுக்குவோம். ஏலக்காய் போட்டு நெய் ஊற்றி இறக்கிற வேண்டியதாங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. பொங்கல் ரெடி. முந்திரி திராட்சை, முந்திரி திராட்சை போட மாட்டேன், வெறும் முந்திரி நெய் அவ்வளோதான் போட்டு இறக்கிடுவேன். முடிஞ்சிருச்சு, பொங்கல் ரெடி ஆகிடுது. அடுத்தது சாமி கும்பிட வேண்டியதுதான். பாருங்க, சூப்பரான பொங்கல் ரெடிங்க. நான் போட்ட கோலம் அப்படியே வாங்க பாருங்க. இவ்வளோதான். சாமி எப்படி இருக்கிறாங்க, எங்கள் வீட்டு பூஜாரி எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். ஓகேங்களா?
அவ்வளோதாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணி சாமி கும்பிட்டுருக்கிறேன். பொங்கல் வச்சு சாமி ஏற்றுக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்சது சாமி கும்பிட்டுருக்கேன். எல்லோரும் சாமி கும்பிட்டுக்குங்க. ஓகேங்க. பத்து மணிக்கு லைவ் போடுவேன், கண்டிப்பாக வந்துருங்க. எல்லோரும் ஜாலியாக ஃபன் பண்ணுவோம், ஜாலியாக பேசுவோம். ஓகேங்களா?